ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இந்த மேகத்தை பார்த்தீங்களா? என்றைக்காவது மேகத்தை பார்த்து ரசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரசிச்சிருக்கீங்களா? அது வித்தியாச வித்தியாசமாக மாறும். உங்களுக்கு எப்படிலாம் தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் இன்னும் விதவிதமாக மாறுறதெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். எனக்கு ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக் என்னென்னா, இப்போ புதுசாக யூடியூபர் வரோம், யாராவது கமெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு யோசித்து நாங்களும் எதேதோ போடுறோம். அட்லீஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணலாம், ஏதாவது சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த ரொம்ப யூடியூபர் பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நல்லா வளர்ச்சி அடைஞ்சவங்க, அவங்க வந்து சும்மா ஏதாவது போட்டிருந்தா கூட அது தப்பு இது தப்பு, அவங்க ஏன் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போடுறீங்க அப்படின்னு கதறினா கூட விட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ் புதுசாக வராங்க.
அவங்க நிறைய கண்டென்ட்ஸ் யோசிச்சு யோசிச்சு தான் போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணது தப்பு, அது பண்ணது தப்பு பேசிகிட்டே போகலாம். மீண்டும் பார்ட் டூவில் சந்திப்போம் மக்களே. பாய் நண்பர்களே, வணக்கம்.